Guarantee.
சர்வதேச விண்வெளி நிலையத்தை இன்று இரவு வெறும் கண்களால் சென்னையிலிருந்து பார்க்கலாம் என்று நாசா கூறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் பாலவெற்றிவேல் இணைந்திருக்கிறார். பாலவெற்றிவேல், நாசாவினுடைய அறிவிப்பு வந்திருக்கிறது. இன்று இரவு ஏழு ஒன்பது மணியிலிருந்து ஏழு நிமிடங்களுக்கு வெறும் கண்களால் சென்னையிலிருந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தை பார்க்கலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களாக நாசா வேறு என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறது?
பூங்குழலி, சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் பூமியிலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துல தொடர்ச்சியாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக அங்கு ஆய்வு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில அது ஒவ்வொரு முறையும் வந்து பூமியை வந்து சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. நாள் ஒன்றுக்கு பனிரெண்டு முறை சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் வந்து பூமியை சுற்றுகிறது. இந்நிலையில இன்று இரவு சரியாக